கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு மகிமை உண்டாவதாக. இன்றைய நம்பிக்கையின் விதைகளோடு உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி அடைகிறோம். சங்கீதம் நூற்றி பதிமூன்றாவது அதிகாரம் மூன்றாவது வசனம். சூரியன் உதிக்கும் திசை தொடங்கி அது அஸ்தமிக்கும் திசை மட்டும் கர்த்தருடைய நாமம் துதிக்கப்படுவதாக. Praise the Lord. பிரியமானவர்களே, நம்முடைய ஆண்டவர் துதிக்கு பாத்திரர். பிரியமானவர்களே, துதி என்பது ஒரு காலத்துக்கு மட்டும் உடையது அல்ல. துதி என்பது நம்முடைய வாழ்க்கையாக இருக்க வேண்டும் என்று வேதம் சொல்லுகிறது. வாழ்க்கையிலே அநேக பாடுகளுக்குள்ளாய் கஷ்டங்களுக்குள்ளாய் நாங்கள் போகும் பொழுது துதியானது ஒரு விசுவாசத்தின் கிரியையாக மாறுகிறது. பிரியமானவர்களே, பாருங்க, தாவீதினுடைய வாழ்க்கையில் எடுத்து பார்த்தீர்கள் என்றால் கர்த்தரை துதிக்கிற துதியை அவனுடைய நாவிலிருந்து அவன் எப்பொழுதும் ஏறெடுத்து கொண்டே இருந்தான். அதே போலதான் ஒரு சூழ்நிலை வரும் பொழுது சிறைச்சாலையிலே பவுலும் சீலாவும் அடைக்கப்பட்ட நேரத்திலே அந்த தழும்புகள் அவர்களுடைய சரீரத்திலே காணப்பட்ட போதிலும் அவர்களுடைய விசுவாசத்தின் வெளிப்பாடானது அங்கே துதியாக வெளிப்பட்டது. அந்த துதி சிறைச்சாலை அஸ்திவாரங்களை அசைத்தது என்று வேதம் சொல்லுகிறது. இதைத்தான் கர்த்தருடைய வேதம் நமக்கு சொல்லுகிறது. சூரியன் உதிக்கும் திசை தொடங்கி அது அஸ்தமிக்கும் திசை மட்டும் கர்த்தருடைய நாமம் துதிக்கப்படுவதாக. என்றால் கர்த்தருடைய நாமம் துதிக்கப்படும் பொழுது அந்த தெய்வீக வல்லமை நம்முடைய சூழல் மீது இறங்கி வருகிறது. அந்த துதி நம்முடைய வாழ்க்கையாக மாறும் பொழுது நம்மை சுற்றி இருக்கிற சத்துருவின் சகல கோட்டைகளும் தகர்க்கப்படுகிறது. பிரியமானவர்களே, கர்த்தர் தாமே இந்த வசனங்களோடு உங்களை ஆசீர்வதித்திருப்பார் என்று நான் விசுவாசிக்கிறேன். தொடர்ந்தும் பைபிள் மேரத்தான் வேத தியான பகுதிகளோடு இணைந்து கொள்ளுங்கள். கர்த்தருடைய வார்த்தையினாலே ஆசீர்வதிக்கப்படுங்கள். இன்று உங்கள் எரிகோக்களை துதியினாலே நீங்கள் தகர்த்தெறிகிறதுக்கு கர்த்தர் உங்களை அழைக்கிறார். God bless you.